என்பதை எத்தனையோ அனுபவங்களை.
சிறையிலே கொன்றொழிக்கப்பட்ட எம் நண்பர்களான தமிழ் அரசியல் கைதிகளுடைய பொது நிகழ்வு நினைவேந்தல் நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற அனைவரோடையும் இணைந்து கொண்டு ஒன்றிணைந்து சுடரேற்றி உறவுகளை நினைவேந்தும் ஒரு புனித நிகழ்வில் நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். அந்த வகையில் நமது இனத்திற்கான சுயநிர்ணய விடுதலை பயணத்தின் இலகுவாக தவிர்த்தொதுக்கிவிட்டு கடந்து சென்றுவிட முடியாத ஒரு அங்கமாக தமிழ் அரசியல் கைதிகளின் சிறை வைப்பை நாம் நோக்க வேண்டியது அவசியமாகின்றது. இங்கு பூர்வீக தமிழ் தேசிய இனத்தினுடைய சுதந்திர விடுதலைக்கான பயணத்தின் பங்காளிகள் என்ற அடையாள பெயர் கொண்டு அடக்குமுறை சட்டங்களுக்குள் அகப்பட்டு சிறை வதை வைக்கப்பட்டவர்கள் என்பதன் அடிப்படையில் இன, மத, மொழி, பிரதேசம் மற்ற அனைவரையும் தமிழ் அரசியல் கைதிகள் என்று குறித்திருப்பதில் தெளிவறிந்து கொள்கிறோம். தமிழின பொது நன்மையின் பெயரால் அவலப்படுகின்ற அரசியல் சிறைவாசிகளின் அன்றாடங்களையும் அவர்களது அகமன ஏக்கங்களையும் அவர்கள் புறமுணரும் வலி வேதனைகளையும் சுமார் ஆறு வருடங்கள் அவர்களுடன் நானும் ஒருவனாக சிறை அனு அனுபவித்தவன் என்ற வகையிலேயே தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பான அனுபவித்தவன் தொடர்பான களப்பணிகளில் குரலற்றவரின் குரலாக தடைகள் கடந்து பயணப்பட நான் உந்தப்பட்டுள்ளதாக நம்புகின்றேன். தமிழினத்தின் விடுதலை வேள்விகளை அடக்கி ஒடுக்குகின்ற ஒரு சட்ட பேராயுதமாக அவசரகால சட்டமும் பயங்கரவாத தடை சட்டமும் அரசினால் பிரயோகிக்கப்பட்டு வருவதை நாம் அறிவோம்.
அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து தமிழ் மக்களுடைய சுதந்திர போராட்டத்திலே
சர்வதேச மனிதநேய விழுமியங்களுக்கு முற்றிலும் புறம்பான உள்ளீடுகளை தனதாக்கிக் கொண்டு தாண்டவம் ஆடுகின்ற இவ்வாறான சட்டங்களின் பிடியில் சிக்கிக்கொண்ட எமது தமிழ் அரசியல் கைதிகளின் வலிமிகுந்த வரலாறுகள் இன்று நேற்று தொடங்கப்பட்டதுமல்ல, இலகுவான நாளைகளால் முடியப் போவதுமல்ல என்பதனை நாம் புரிந்து கொண்டு செயலாற்ற முனைய வேண்டும்.
அனைவரும் அமர்ந்திருக்க தற்பொழுது இங்கே இரண்டாயிரத்தி இறுதியாக வைக்கப்பட்டிருந்த பதினோரு நினைவு சின்னங்களும் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றன. அன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து அடுத்த சுடரனை யாழ்
தசாப்தங்கள் பல கடந்தும் உயிர்ப்போடு உலா வருகின்ற ஜனநாயக பண்பற்ற கொடூர சட்ட சதுரங்கத்தில் பெயர் கொண்டு சிறைப்படுத்தப்பட்டு சிதைக்கப்பட்ட எமது உறவுகளின் அவலங்கள் அந்த உயர்ந்த மதில் சுவர்களுக்குள்ளேயே புதையுண்டு காணாமல் போவதை நாமும் காரணமாகிவிடக் கூடாது என்ற கவனக்கரிசனையின் ஒரு வடிவமே இந்த நினைவேந்தல் நிகழ்வென்பதை கூறிக்கொள்ள கடமைப்படுகின்றேன்.
தொடர்ந்தும் அனைவாக உழைத்து வருகின்ற மதிப்புக்குரிய சக்திவேல் ஐயா அவர்களை அன்போடு அடுத்து
தமிழ் மக்களின் சுதந்திர வாழ்வுக்கான குரல் வலைகளை நசுக்கி அடக்கும் திட்டமுனைப்புடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பதினாறாம் இலக்க தடை சட்டத்தினூடாக அரசினால் போடப்பட்ட முதற் புள்ளியில் இருந்து தமிழர்கள் தமிழர்களின் அரசியல் சிறை வரலாறு ஆரம்பிக்கப்பட்டுவிட்டதென நினைக்கின்றேன்.
அடுத்து திரு விசாக் ஒல்வன் அவர்களும், தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு பொன்னுத்துரை வெங்கடேசன் அவர்களும்,
அதே போன்று அந்நாள் தொடக்கம் விசாரணை என்ற பெயரில் தமிழ் அரசியல் கைதிகள் பல்வேறு வகையில் இனப்பழி வாங்கல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள்.
அதனைத் தொடர்ந்து
ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வகை வேறுபாடின்றி காரணம் கூறாது கைது செய்யப்பட்டு சிறை நிரப்பப்பட்டார்கள். பலர் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். கடத்தப்பட்ட பலர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இது தவிர திட்டமிட்ட சிறை கலவரங்களை தோற்றுவித்து பூட்டிய சிறைக்குள் நூற்றுக்கணக்கான விடுதலை விரும்பிகள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். இன்னும் பலர் உடல் உள ரீதியில் பெரிதும் பாதிக்கப்பட்டு போதுமான மருத்துவமோ போசாக்கான உணவோ பொருத்தமான கவனிப்புகளோ இன்றி பரிதாபகரமாக சாகடிக்கப்பட்டார்கள். இவ்வாறு பல்வேறு கோணங்களில் அரங்கேற்றப்பட்ட இனச்சங்ககாரங்களின் இது நாள் வரை நீதி கிட்டியதாக ஞாபகமில்லை என நினைக்கின்றேன். இன்றைக்கு நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தஞ்சு இதே நாள் இலங்கை ஆட்சியாளர்களின் திட்டமிட்ட இனவழிப்பொன்றின் அடையாளமான வெலிக்கடை சிறை படுகொலை அரங்கேற்றப்பட்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழாம் திகதிகளில் மாத்திரம் சுமார் ஐம்பத்தி மூன்று தமிழ் அரசியல் கைதிகள் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு துடிக்க துடிக்க எரியூட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள்.
ஐயா அவர்களும், யாழ் மாவட்ட குழு முதல்வர் திரு எவலிங்கம் ஐயா அவர்களையும் இருவரையும் அந்த பொது கல்லறைக்கான
அதே போன்று கடந்த இரண்டாயிரம் ஆண்டு அரசின் பரிபூரண கட்டுப்பாட்டுக்குள் பரிபாலிக்கப்பட்டு வந்த பிந்துனுவெவ புனர்வாழ்வு முகாம் மீதான இனவெறி தாக்குதலின் போது துடிப்புமிகு தமிழ் இளைஞர்கள் பூட்டியதொரு மண்டபத்துக்குள் வைத்துக்கொண் வைத்து கதற கதற வெட்டியும் குத்தியும் துப்பாக்கியால் சுட்டும் எரியூட்டப்பட்டும் கொல்லப்பட்டார்கள். அது தவிர இன்று வரை சிறை கலவரங்களால் ஆயிரக்கணக்கானவர்கள் படுகாயங்களுக்கும் உள்ளு உள்ளாகி அங்கமிழப்புக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். அது தவிர சிறை கலவரங்களால் ஆயிரக்கணக்கான படுகாயங்களுக்கு உள்ளாக்கி அங்கமிழக்கப்பட்டார்கள். கொழும்பு, கண்டி, அனுராதபுரம், களுத்துறை சிறை, பூகா தடுப்பு முகாம் என தொடர் சங்கிலியாக வன்முறைகள் மற்றும் படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனை தமிழ் அரசியல் கைதியான விவேகானந்தனூர் சதீஷ் அவர்கள் துதுவரும் கைவிலங்கு என்ற தனது நூலில் குறிப்பிட்டு எழுதியுள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது. இறந்த கால வேதனை பதிவுகளை நினைவு கூறுகின்ற வேளையிலும் கூட நமது குருதியுறவுகள் பதினோரு பேர் கொழும்பு புதிய மகசின் சிறைச்சாலையில் வதைபட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதனை பெரும் துக்கம். அதிலும் இரண்டு தமிழ் அரசியல் கைதிகள் இன்றைக்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறை வைக்கப்பட்டிருப்பது இந்த நாகரிக உலகின் எத்தனை கர்ண கொடூரமானது என்பதை சற்று உணர்ந்து பார்க்க வேண்டும். இவர்களது விடுதலை மறுபிறப்பிற்கு அரச தரப்பினால் கூறப்படுகின்ற அறமற்ற காரணங்களுக்கு உரமற்ற விதத்தில் எதிர்வினையாற்றி கால இழுத்தடிப்புகளுக்கு நாமும் கூட காரணமாகிவிடக் கூடாது என்பது சிறையில் வாடும் நம் சொந்தங்களின் பிரார்த்தனையாக இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய சட்டத்துறை, நீதித்துறை மற்றும் சிறைத்துறை என்பன குற்றங்களை கட்டுப்படுத்துகின்ற அரசு சார்ந்த முக்கிய நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் ஏதேனும் ஒரு சட்ட சரத்தின் பெயரில் சட்ட சர சட்டச்சரத்தின் பெயரில் சிறைப்படுகின்ற அல்லது தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்ற குடி குடிமக்களை சீர்திருத்தி அவர்கள் மீண்டும் சமூகத்துடன் சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் அளிக்க வேண்டிய கடப்பாடு அரசிற்கு இருக்கின்ற போது தமிழ் அரசியல் கைதிகளுக்கு மாத்திரம் அதற்கான கதவடைப்பு மேற்கொள்ளப்படுவதை அறிவார்ந்த சமூகம் வெறும் கண்களால் பார்த்து கொண்டு இருப்பது முடியாதல்லவா?
பெஞ்சிறையிலே அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட எத்தனையோ அனுபவங்களை பெற்றவர்கள் கைதிகளுக்கு இருக்கின்றார்கள்.
ஆளும் அரசுகளுடன் பேரம் பேசுகின்ற சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் போதெல்லாம் நமது மக்கள் பிரதிநிதிகள் ஏலம் போவதையும் தாளம் போடுவதையும் விட்டுவிட்டு அவலப்படுகின்ற மக்களின் கவலைகளை விடாப்பிடியாக வலிமை கொண்டு முன்வைக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட வெகு மக்கள் உரிமை விண்ணப்பம் செய்கிறார்கள்.
சூரியனை காட்டாமல், சந்திரனை தரிசிக்காமல், சிறைக்கூடத்துக்குள்ளேயே முதியவர்களை வைத்து கட்டவிட்டு எந்த நீதிமன்ற வந்து காத்திருந்த நிலையிலே அநியாயமாக கொலை செய்யப்பட்டு உற்றார் உறவினர்களுக்கு அந்த முகத்தையே பார்க்க முடியாமல் நீராக்கி யாருமே இல்லாமல் ஆக்கப்பட்டவர்கள்.
விடுதலை போராட்டத்தின் பெயரில் தமது சத்தான நீண்ட இளமை காலங்களை சிறைக்குள் தொலைத்துவிட்டு உடல் உள பாதிப்புகளுடன் விடுதலையான தமிழ் அரசியல் கைதிகள் குறிப்பிட்ட தொகையினருக்கு ஓரளவான உதவிகள் கிடைத்த போதிலும் ஏனையவர்கள் பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு முகமூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறை கூடங்களுக்குள் உயிர்க்கு உயிர் பலியான அரசியல் கைதிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிட்டியதில்லை. தமிழ் தமிழின விடுதலை வரலாற்றிலிருந்து எந்த வகையிலும் தமிழ் அரசியல் கைதிகளை பிரித்து பார்க்க முனையக்கூடாது. இவ்விடத்திலே இன்னும் ஒரு விண்ணப்பத்தை அவைக்கு சமர்ப்பிக்க கடமைப்படுகின்றேன். அதாவது, ஒரு குடும்ப பெண் சுமார் பதினாலு ஆண்டு காலமாக தமிழ் அரசியல் கைதியாக சிறை அனுபவித்து வந்த நிலையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டார். எனினும் பாதிக்கப்பட்ட தரப்பு இன்னொருவருக்கு எதிராக மேன்முறையீடு மன்றில் மீள் வழக்கு தொடரப்பட்டு இந்நிலையில் இவர் மரண தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளதோடு நோய் நொடிகளாலும் வாழ்வாதாரமின்றியும் அவலப்படுகின்றார். இவர் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்ட மேன்முறையீட்டு மனு கால நிலுவையிலும் இருக்கின்றது. இந்த குடும்ப பெண்மணியின் விடுதலை மற்றும் வாழ்வாதார விடயத்திலும் அதீத கரிசனை அவசியமாகின்றது. இது இவ்வாறு இருக்க தற்போது சிறையிலுள்ள சிலருக்கு எதிராக இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னரும் கூட புதிய புதிய வழக்குகளை தொடரும் தொடரும் அநீதி இடம்பெறுவதாக அவரது பெற்றோர் கண்ணீர் மல்கிறார்கள். நீண்டகன்று தொடர்கின்ற இது போன்ற பிரச்சனைகளுக்கு யாரிடம் யார் நீதி நியாயம் கேட்பது? உண்மையில் அவலம் சுமக்கும் மக்களின் கவலைகளுக்கான இறுதி இறுதி இலக்கை நெருங்க வேண்டுமாக இருந்தால் அரசியல் தரப்பு, குடிமக்கள் தரப்பு என்கின்ற பேதமின்றி நாம் அனைவரும் தமிழர்களே என்கின்ற எண்ணக்கருவோடு ஒரு தேசிய இனத்தின் செயல் வல்லுநர்களாக திரள வேண்டும் என்பதே நமது நாளைய சக் சந்ததிகளின் பெருங்கனவாக தெரிகின்றது. நமது சுய நிர்ணய விடுதலைக்கான பயண பாதையின் பட்டனுபவங்களை மாத்திரம் பெட்டி பெட்டியாக திரட்டி நாளைய சமூகத்தின் தலையில் கட்டிவிட்டு கருமம் முடிந்ததென்று எட்டி நின்று ஓய்வெடுத்து உறங்கலாகாது. உறங்கலாவதை காட்டிலும் இளைய சமூகத்தினர் தமது வலது கரங்களை இறுக பற்றி கொண்டு இன விடுதலைக்கு உரமிட வேண்டுமென்று அவர்கள் விருப்பம் கொள்வதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. நிலத்திலும் குலத்திலும் பல தரப்புகளாலும் கடந்த கடந்த கால அல்லது விடுதலை போராட்டம் சார்ந்த ஆவணப்படுத்தல் முயற்சிகள் ஏராளமாக நடைபெற்று வருவதை பார்க்க முடிகின்றது.
நேரடியாக வைக்கப்பட்டிருக்கின்ற பதினோரு உயிரிழப்புகளை அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றன.
எனினும் குறைந்த குறை என்னவென்றால் சொந்த சமூகத்தின் பெயரால் தன் இனத்திற்கான சிறை அனுபவித்து உயிர் உயிர் பறிக்கப்பட்டவர்களின் அடையாளங்களோ, சிறை வதைகளால் நடைபிணங்களாக விடுதலை அடைந்தவர்களின் அடையாளங்களோ எவ்வா எல்லாவற்றுக்கும் மேலாக தசாப்தங்கள் கடந்தும் இது நாள் வரை சிறையில் துயர் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் விடுதலைக்கான வழி வரைபடங்களோ எந்த ஆவண பேழைகளிலும் எளிதேனும் இல்லை, அரிதேனும் இல்லை என்பதே. எனவே தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பான ஆவண ஆவணப்படுத்தல்கள் அவசியமாக ஊக்குவிக்கப்பட வேண்டும். நிறைவாக குரலற்றவரின் குரல் அமைப்பினராகிய நாம் அரசியல் தரப்புகள் மற்றும் குடிசார் அமைப்புகளின் கரம் கோர்த்து கரம் கோர்த்து நகர்த்தி செல்லுகின்ற இவ்வாறான தன்னார்வ பணி கடமைகளுக்கூடாக சமூக விடுதலை சமையல்களுக்கு இரையாக்கப்பட்டு உயிர் துறந்தவர்களுக்கும் உயிர் வாழ்பவருக்கும் ஏதேனும் ஒரு வகையில் நன்மை கிட்ட வேண்டும் என்கின்ற கவனக்குவிப்பை இவ்விடத்தில் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறையிலே படுகொலை செய்யப்பட்ட இந்த அன்பு உறவுகளுக்காக நடைபெறுகின்ற பிரார்த்தனையிலே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்வு என்பது மகத்தானது. இந்த பிறவி தப்பினால் எந்த பிறவி வாய்க்குமோ பராபரமே என்றார் தாயுமானவர். இந்த அரிய பிறவியிலே மொழிக்காக, இனத்துக்காக, நீதிக்காக குரல் கொடுத்து வெஞ்சிறையிலே அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட இந்த அன்பு உறவுகளை நீள நினைந்து நாம் வழிபாடு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். இலங்கையிலே சிறைவாசம் என்பது எத்தகைய கொடுமையானது என்பதை எத்தனையோ அனுபவங்களை பெற்றவர்கள் எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். சூரியனை காணாமல், சந்திரனை சந்திக்காமல் சிறைக்கூடத்துக்குள்ளேயே சித்திரவதையை மட்டும் அனுபவித்து என்று விடியும் என்று விடியும் என்று காத்திருந்த வேளையிலே அநியாயமாக கொலை செய்யப்பட்டு உற்றார் உறவினர்களுக்கு அந்த முகத்தையே பார்க்க முடியாமல் நீராக்கி யாரென்றே இல்லாமல் ஆக்கப்பட்டவர்கள் இவர்கள். இந்த கைதிகளினுடைய படுகொலை என்பது இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் தொடங்கி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. கடலுக்கு கூட எல்லை வைத்த கடவுள் ஈழத் தமிழர்களுடைய கண்ணீருக்கு எல்லை வைக்க மாட்டார்களா என்று கவிஞர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லை இல்லாத துயரம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. சிறையிலே என்ன பாடுபட்டிருப்பார்கள், துன்பப்பட்டிருப்பார்கள் என்பதை நான் அறிவேன்.
என்னை பொறுத்தவரை என்னை இந்திய இராணுவம் சிறை பிடித்தது, இலங்கை இராணுவம் சிறை பிடித்தது. சிறையினுடைய துன்பத்தை ஓரளவேனும் அனுபவித்தவன் யான். அந்த வகையிலே சிறையிலே என்ன பாடுபட்டிருப்பார்கள், துன்பப்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து பார்க்கின்ற போது நெஞ்சமெல்லாம் துன்பத்துக்குள்ளாகின்றது. இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களே என்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரன் டாக்டர் சோமசுந்தரன் ராஜசுந்தரம் அவர்கள் என்னுடைய பெரியதாயாருடைய மகன். அவர் வைத்தியம் செய்த குற்றத்துக்காக வெலிக்கடை சிறையிலே கொண்டு போய் அடைக்கப்பட்டார். ஏற்கனவே ஒரு செல்லிலே இருந்து கைதிகளை பிடித்து இழுத்து அடித்து கொண்டிருந்த போது அடுத்த செல்லை நோக்கி வந்த போது உள்ளே நின்றவர்கள், டாக்டர் ஐயா நீங்கள் தான் சிங்களம் கதைப்பீர்கள், முன்னுக்கு போங்கள் முன்னுக்கு போங்கள் என்ற போது வாசல்லே போய் நின்று அவர் பேசிக் கொண்டிருக்கிற போதே அந்த கதவை உடைத்து விட்டார்கள். அப்படி வந்தவர்கள் வெலிக்கடை சிறையிலே சமையலுக்கு எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்பு பெரிய கொள்ளியை கொண்டு வந்து டாக்டர் ராய் சுந்தரத்தினுடைய தலையிலே ஓங்கி அடித்து அப்படியே இழுத்து கொண்டு போன காட்சியை டேவிட் ஐயா போன்றவர்கள் கண்ணாலே கண்டு இறக்கும் வரை அந்த துன்பத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அந்த அன்பு வதனம் போன்றுதானே அத்தனை பேரும், என்னுடைய உறவு போன்றுதானே இவர்கள் ஒவ்வொருவரும். நான் நீள நினைந்து சிந்திக்கின்றேன், என்றைக்கு விடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். வணங்குவதை தவிர வேறொன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. நாங்கள் இன்னும் ஒன்றுபடவும் இல்லை, எங்களுக்குள்ளே ஒற்றுமையும் இல்லை, எங்களுக்குள்ளே ஒரு நீதியை கூட நிலைநாட்ட முடியாதவர்களாக பாவிகளாக இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற போது இருப்பவர்கள் கொஞ்சமாவது தர்மத்தை சிந்திக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்தித்து அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக வினை போகமே ஒரு தேகங்கண்டாய் வினைதான் முடிந்தாலும் சிவன் பாத நினைப்போரை மேவு நினையாரை நீக்கி நன்னறியில் நின்றால் உமைப்போல் ஒருவர் உண்டோ மனமே எமக்குற்றவரே.